என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாமுக்கு நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து தமிழுக்கு முப்பது கொடுத்துருந்தோம். இந்த முப்பது நோட்ஸ்ல எத்தனை கேள்விகள் டைரக்டா வந்திருக்கு அப்படின்ற ப்ரூஃப் தான் பார்க்க போறோம். அதுவும் நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம், எத்தனை கேள்வி இந்த தலைப்பா இதுல வந்து இத்தனை கேள்வி கேட்பாங்க அப்படின்ற அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தோம். அந்த அனலைசிங்கும் நூறு சதவீதம் பர்ஃபெக்டா பொருந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் பார்ட்டா உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ நான் ஓவராலாக சொல்லிட்டு டைரக்டா உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதை. இதுக்கு நம்ம டோட்டலாக அஞ்சு பக்கம் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். நோட்ஸ் கொடுத்துட்டு அதில் சொல்லியிருந்தோம், கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த தலைப்பில் ரெண்டு அல்லது ஒரு கேள்விகள் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, ஆனால் கட்டாயமாக கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த எக்ஸாமில் நமக்கு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அனலைசிங் பர்ஃபெக்டாக இருக்கு. அதுக்கு அடுத்ததா புது கவிதை. இதில் மொத்தமாக எட்டு பக்கம் தான் நோட்ஸ் கொடுத்துருந்தோம் வித் கொஷின் ஆன்சரோட, கரெக்டுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அனலைசிங்கில் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் கேட்டிருக்காங்க. மீதி எக்ஸாம்லாம் கேட்கல. கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். பட் அதை விட அதிகமாகவே ரெண்டு கேள்விகள் கேட்டுட்டாங்க. அதுக்கு ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். ஸோ அடிஷ்னலாக தான் வந்திருக்கு. சூப்பர். அதுக்கு அடுத்ததா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது நோட்ஸா நிகழ்கலைகள், நாட்டுப்புற கலைகள் கொடுத்துருப்போம். இந்த நிகழ்கலை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சிலபஸ்ல சேர்த்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பக்கத்துக்கு கொடுத்துருந்தோமா, கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்காது. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் சேர்த்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்த கொஷின்லாம் பார்க்கும்போது ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் இது புதுசாக சிலபஸில் சேர்த்துருக்காங்க, டென்த்து புக்கில் இருக்குது, கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த எட்டு பக்கத்தில் இருந்து ரெண்டு கேள்வியே கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம வந்து பரிதிமாற் கலைஞர், உவே சாமிநாதர், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு நோட்ஸாக கொடுத்தோம். ஏன்னா கண்டிப்பாக பரிதிமாற் கலைஞர்லையும் ரெகுலராக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, உவேசாவிலையும் ரெகுலராக கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை மாற்றி மாற்றியாவது ஒன்றாவது கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லி தான் ஜஸ்ட் ஒம்பது பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். பன்னிரெண்டாவது நோட்ஸாக, அதாவது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில். ஆச்சரியம் என்னன்னா ரெண்டு கேள்வியை கேட்டாங்க. உவேசாவிலையும் ஒரு கேள்வி, பரிதிமாற் கலைஞர்லையும் ஒரு கேள்வி. நான் பாருங்க எந்த நம்ம நோட்ஸ்ல எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னு ப்ரூஃபோடவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா நூலகம் பற்றிய செய்திகள். எப்படி நிகழ்கலை புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் சிலபஸ்ல சேர்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி நூலகம் பற்றிய செய்திகளும் புதுசா சேர்த்ததுங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்த எக்ஸாம்லாம் பார்த்தா, இப்போ கடைசியா குரூப் ஃபோர் எக்ஸாம் கூட ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம குரூப் டூலையும் ஒன்று அல்லது ரெண்டு கேள்விகள் கேட்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்.
அடுத்ததா உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். இது நம்ம வந்து மூணாவது நோட்ஸாக கொடுத்துருந்தோம். இதில் பத்து பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் பழைய புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் கிடையாது. அதே மாதிரி கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்பாங்க. கடந்த பத்து வருஷ கேள்வி அனலைஸ் பண்ணி பார்த்தா இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, இதில் பாருங்க ப பதினாலில் மட்டும் தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்டதால கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்பான், பத்து பக்கத்தையும் படிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக ஞாபகம் இருக்குதுங்களா? சூப்பர். அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரியே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதற்கான ப்ரூஃபும் இணைச்சிருக்கேன். ஆக மொத்தம் இப்போ நான் ஒரு ஆறு நோட்ஸில் மட்டும்தாங்க கொடுத்துருக்கேன் ஃபர்ஸ்ட் பார்ட்டாக. இந்த ஆறு நோட்ஸ் வந்து வெறும் நாற்பத்தி ஏழு பக்கம், கரெக்டாக? ஸோ வெறும் நாற்பத்தி ஏழு பக்கம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? இந்த நாற்பத்தி ஏழு பக்கத்துலேயும் கொஷின் ஆன்சர் வேறு இருக்கும். நோட்ஸு கீழே கொஷின் ஆன்சர் கொடுத்துருப்பேன், குரூப் டூ கொஷின், கரெக்டுங்களா? ஸோ இதில் இருந்து பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க, தெளிவாக ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். இதுக்கான பிடிஎஃப்பும் கொடுக்குறேன், தாராளமாக டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம ஃப்ரீ நோட்ஸ் தான், இதில் எதுவுமே இப்போ எதுவுமே சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டேன், எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த பகுதி ஈக்கு தாங்க நிறைய நோட்ஸ் கொடுத்துருந்தோம், கரெக்டுங்களா? பகுதி ஈயில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு இருக்கு இல்லையா, அதில் முழுமையாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நோட்ஸ் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஆறு நோட்ஸோட ப்ரூஃப் தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதை. இந்த மரபு கவிதையில் இங்கே பாருங்களேன், ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் கொஞ்சம் ப்ரூஃப் காமிச்சிட்டு PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லிடுறேன். பாவலர் மணி என்ற பட்டம் பெற்ற கவிஞர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன். இது நம்மளோட நோட்ஸில் பாருங்களேன், இது வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் ஏழாவது நோட்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அஞ்சு பக்கத்துக்கு கொடுத்துருப்பேன். அதில் வாணிதாசன் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருப்பேன், சின்னதாக தான். அப்பயே சொல்லியிருந்தேன், இங்கே பாருங்க, கண்டிப்பாக தமிழகத்தின் வெட்ஸ்வேத் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பதினஞ்சு, பதினாறு, இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைனில் இது இது அதாவது கவிஞர் பா பாவலர் மணி இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி இந்த கொஷின் கேட்டுட்டாங்க. சூப்பர் இல்லை, ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, இன்னொன்றும் வர இந்த கவிஞர்னு சொன்ன இல்லையா, அதையும் கேட்டாங்க வாணிதாசன். அதுக்கப்புறம் ஊமை கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா சுரதான்னு உங்களுக்கு தெரியும். இது ரெண்டுமே நம்ம நோட்ஸில் இருக்குது, இது ஈஸி தான். அப்போ இதை வச்சு நம்ம இந்த ஆன்சர் போட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் கவிஞரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரும் வேற தலைப்பில் இருக்காங்க, மரபு கவிதையில் வரல, சரிங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேர் வச்சு ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஊமை கவிஞர் பிக்கு நேராக ஒன்று, பிக்கு நேராக ஒன்று பாருங்க, இது மட்டும் தான் இருக்குது. நீங்களே பாருங்க, பிக்கு நேராக வேற எதுவுமே இல்லை. மூணு நாலு ரெண்டு தான் இருக்குது. அப்போ இதுலேயே முடிஞ்சு போச்சு. இன்னொன்று கவிஞர் டிக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா மூணு வரணும். டிக்கு நேராக மூணு தான் இருக்குது பாருங்க. ஸோ நூறு சதவீதம் ஆப்ஷன் ஏ தான், வேறு ஆப்ஷனுக்கே வாய்ப்பே இல்லை. சரிங்களா? ஸோ நமக்கு மீதி ரெண்டு தெருனா கூட பரவாயில்ல, ஆன்சர் பண்ணிடலாம். Super super. அடுத்தது அதுக்கு அடுத்தது புது கவிதை. இது நம்ம பதினா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் பதினொன்னா கொடுத்துருப்போம், எட்டு பக்கம் தான் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் யாருன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு நா பிச்சைமூர்த்தி. நம்ம பாருங்க, அந்த நா பிச்சைமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் நியூ புக்கில் ஒளியின் அழைப்பு அப்படின்ற சாப்டர்ல இருப்பார். நம்ம அழகாக ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். பட் நம்ம எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதையோட தந்தை அப்படின்ற மாதிரி சிறப்பு பெயரில் கேட்பாங்கன்னு சொன்னோம். பட் நம்ம நோட்ஸில் இது பாருங்களேன், நா பிச்சைமூர்த்தி தொடக்க காலத்தில் வழக்கறிஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார்னு கேட்டாங்க. ஸோ இதில் பாருங்க, வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு கீவேர்டு இவருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால நீங்கள் கண்ணை முடியுன்னு நான் பிச்சை முத்தி டிக் பண்ணிடலாம். இதான் கரெக்ட். சரிங்களா? எத்தனை பேர் நம்ம நோட்ஸ் படித்து இதெல்லாம் கரெக்டாக போட்டீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஃப்ரீயாக செஞ்சிட்ருக்கோம். கரெக்டுங்களா? இதில் காசு வாங்கிட்டு செய்யலை, நோட்ஸை நூறு சதவீதம் ஃப்ரீயாக கொடுத்தோம், நீங்களும் படிச்சிருப்பீங்க. எத்தனை கரெக்டாக போட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அப்பா நம்மளை பார்த்து இத்தனை கரெக்டு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. சரி, அடுத்ததாக வந்து பாருங்களேன், நிகழ்கலை. நிகழ்கலை எடுத்துக்கிட்டா இது வந்து டென்த்து புக்கில் வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். கூடவே நாடகக்கலை எயித்து ஓல்டு புக்கில் கொடுத்துருந்தோம். மேபி நாடகக்கலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது பழைய புக்கில், ரெண்டுத்தையும் படிச்சுக்கோங்க. பட் நிகழ்கலை முக்கியம் அப்படின்னு சொன்னோம். அதில் ரெண்டுமே டென்த்து புக்கில் இருந்து நிகழ்கலையில இருந்தா கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் ஒரு கேள்வி, தேவதுதுபி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, இங்க தேவராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே பாருங்க தேவதூதிபி. இது ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்ட கேள்விதான், அப்படியே ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்மளுக்கு பர்ஃபெக்டா தேவதூதிபினா தேவராட்டம் அப்படின்னு டிக் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். அந்த மயிலாட்டம் டைட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பாருங்க, ஒரு லைனில் கொடுத்துருப்பேன், நான் பாயிண்ட் பை பாயிண்ட்டை தான் கொடுத்துருப்பேன். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக மயிலாட்டம் ஆடப்படுகிறது. பாரு, பர்ஃபெக்டாக கேட்டிருக்காங்க. சூப்பர் பா. ஸோ ரொம்ப ஈஸியாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட, எல்லா ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை வேலைக்கு போயிட்டு வந்தவங்களா இருந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் உக்காந்து ஒரு ஒரு மணி நேரம் படித்தா போதுங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். இது இந்த நோட்ஸ் ஃபுல்லாகவே ஒரு அஞ்சு நோட்ஸ் ஒரு மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது இதோட முடிச்சுக்கிறேங்க. இதில் வந்து பாருங்களேன், பரிதிமாற் கலைஞர் உ வே சாமிநாதர். இது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் பன்னெண்டாவது நோட்ஸாக கொடுத்துருப்போம், ஒம்பது பக்கம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்போ தான் இன்ட்ரோலேயே சொன்னோம் இல்லையா, சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, அடுத்ததாக ஒன்று பாருங்களேன், பரிதிமாற் கலைஞருக்கு நமது தமிழ் கட்டுரையின் வாயிலாக தமிழை உயர் தமிழ் செம்மொழி என்ற பெருமைப்படுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரிதிமாற் கலைஞர். நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. பரிதிமாற் கலைஞர் பார்த்தோன்னா அவருடைய இதழ்கள்னு ஒரு டைட்டில் இருக்கும். இங்கே பாருங்க, உயர் தமிழ் செம்மொழி அப்படின்னு ஒரு கீவேர்டு இருந்தாவே அது பரிதிமாற் கலைஞர் டிக் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ நூலகத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நோய் பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க, அதாவது உணவே மருந்து அதில் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் நமக்கு ஆறு நோட்ஸில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. மொத்தம் நம்ம முப்பது நோட்ஸ் கொடுத்துருந்தோம். அடுத்தது இதே மாதிரி ஒரு பத்து கேள்விக்கு எந்தெந்த நோட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற ப்ரூஃபோடு சந்திக்கலாம். இதில் மொத்தமாக எவ்வளோ தான் சார் வந்துச்சுன்றத நான் ஒவ்வொரு நோட்ஸாக கொடுக்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதாவது இந்த ப்ரூஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக நம்மளுடைய நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ப்ரூஃபில் சந்திக்கலாம். Bye brother and sister.